Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அரசியல் மற்றும் அறிவியல் உதவியாளர், ஏரோநாட்டிக்கல் சயின்டிஸ்ட் ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இந்த ஒரு விமான விபத்து, இதை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு விஷயம் புரியல. இதுவரையும் எத்தனையோ விமான கடத்தல்கள், நடுவானில் வெடித்து சிதறியது, ஓமன் கடல்ல மூழ்கியது, இந்த மாதிரி செய்தியெல்லாம் அந்த காலத்துலேருந்தே படிச்சதுதான். விமான விபத்து ஒன்றும் புதிது கிடையாது. இது அது அந்த இந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம், போகுது சார், எந்திரிக்குது. எந்திரிச்ச உடனே பைலட் சொல்லிட்டாரு, லிஃப்ட் பண்ண முடியல, தூக்க முடியல, ஏதோ ஒன்றுன்னு ஏதோ சொல்கிறாராம். தொண்ணூறு செகண்ட் தான் கான்செப்ட். எந்திரிச்சுல தொண்ணூறு செகண்டில் அது வெடிச்சு ஏதோ மெடிக்கல் காலேஜில் போய் விழுந்து வெடிச்சு சிதறிடுச்சு. அது எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இதாயிருச்சா, என்ன ஆயிருச்சு, ஒன்றுமே புரியலையே.
வந்து ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம். இது வெரி லோ ஆல்டிடியூடில் நடந்திருக்கு. அதனால தான் அது வந்து இவ்வளோ தூரம் டேக் ஆஃப் ஆக முடியாமல் லிஃப்ட் ஆகிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப மெனி ரீசன்ஸ் இருக்கலாம். எப்படியோ இரநூத்தி நாற்பத்தோரு உயிர் இன்னைக்கு பறி போயிடுச்சு. ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காரு. மேபி அவருடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி, அவருடைய வந்து சமயோஜித புத்தி கரெக்டாக வெளியே எப்படியோ உள்ளே இருந்தாலும் செத்துருவோம், வெளியே குதிச்சிருவோம், பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு கூட ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்.
ம் அது உண்மையிலே பெரிய அதிசயமாக தான் இருக்குது. எப்பயும் கை காலை உடஞ்சி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலான்னு.
அது எமர்ஜென்சி டோரை ஓப்பன் பண்ணி டக்குன்னு குதிச்சிருக்காரு. அதில் வந்து அது அவருக்கு மட்டும்தான் அந்த விண்டோ ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, மற்றவங்களுக்கு கிடைக்கல அது.
ம் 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 அது எப்படி
because time வந்து ரொம்ப லெஸ் இல்லை, லிமிட்டெட். மூணு நிமிஷத்தில் நீங்கள் ஆ டக்குன்னு தோற அது அது ரெக்கார்ட் ஆல்டிடியூட் வரல.
அவர் டக்குன்னு யோசிச்சு குதிச்சிருக்காரு.
மேடே மேடேன்னு வந்த உடனே மேடேன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கு அவருக்கு. பாதி பேருக்கு தெரியாது.
ஆமாம், திடீர்னு போய் மே டேனா யாருக்கு என்ன தெரியும்?
ஏன் மேடேன்னா யாருக்கு என்ன தெரியும்?
ம் ஏன்னா ஜூன் மாதம் மே தினம் கொண்டாடுறாங்கிற மாதிரி போயிடும்.
ஏதோ மே தினம்னு நினச்சிட்டு இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அதனால் மேடேன்னா என்னன்னு தெரியாது பாதி பேருக்கு. ஸோ அப்போ இவங்களுக்கு எந்திரிச்சு எமர்ஜென்சி ஓப்பன் பண்ணி இறங்கி குதிச்சு போடுற அளவுக்கு டைம் கிடையாது.
ம்
அப்போ அவருக்கு அந்த விண்டோ ஆப்பர்ச்சுனிட்டி இறைவன் கொடுத்துருக்கான். அது வந்து மேபி அவருடைய சமயோஜித புத்தி, ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இதெல்லாம் காரணம் அவர் உயிர் பிழைச்சிருக்காரு. இதில் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ளைட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணேன். ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி பெங்களூரில் போர் விமானம் தயாரிக்கக்கூடிய.
அப்துல் கலாம் சாரும் அதானே அந்த அந்த அவங்களாம் யாருன்னு?
ஆமாம், அவருக்கு அவர் கீழே தான் நான் ஒர்க் பண்ணேன்.
ம் ம்
அதாவது நான் எங்களுடைய வேலை design and development of the fighter aircraft, அதாவது எல்சிஏ தேஜஸ், இதுதான் நாங்கள் பண்ண இது. அதுக்கு தலைவராக டாக்டர் கலாம் இருந்தார். நான் இரு நான் அவர் இருக்கும்போது தான் நான் ஜாயின் பண்ணேன். அங்கே சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணுறேன். அவர் கீழே டாக்டர் கோட்டா ஹரிநாராயணன், அவர் தான் சீஃப் டிசைனர் ஆஃப் எல்சிஏ. அவர் கீழே வந்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட் டைரக்டரேட்டு தான் நான் ஒர்க் பண்ணது. எங்கள் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் டைரக்டரேட் வந்து is connected to all the departments.
எல்லா டிபார்ட்மெண்ட்டும், அது வந்து க கம்ப்யூட்டர் டிசைனாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், ஜென்ரல் சிஸ்டமாக இருக்கட்டும், கம்ப்யூட்டேஷனல் ஃப்ளூயிட் டைனமிக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏவியானிக்ஸாக இருக்கட்டும், இல்லை வெர்ச்சுவல் ரியாலிட்டியாக இருக்கட்டும், இல்லை கேட் அண்ட் கேம் சிஸ்டம் நெட்ஒர்க்கிங் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை கம்ப்ளீட் சிஸ்டம் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏவியானிக்ஸு, இண்டிபெண்ட் வேலிடேஷன் வெரிஃபிகேஷன், கண்ட்ரோலா, மிஷன் கம்ப்யூட்டர், இப்படி அனைத்து சிஸ்டங்களோடையும் எங்களுக்கு தொடர்பு உண்டு. ஏன்னா any problem in software, in hardware, in networking எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை சால்வ் பண்ண வேண்டிய வேலை எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ எங்களுக்கு அந்த கனெக்டிவிட்டி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்குது. ஸோ இந்த சூழலில் நான் பணியாற்றுறதுனால என்டையர் காக்பிட் சிமுலேஷனில் தினகர் ராஜ்குமார் இருந்தார். அவர் கீழே வந்து பிரபுலச்சந்திரன், அப்புறம் வந்து சு சுரேஷ்குமார்னு எல்லாம் ஒர்க் பண்ணாங்க. அந்த என்டையர் முதல்ல சி கோடு தான் இருக்கும். அதை வந்து ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் கோடாக சி ப்ளஸ் ப்ளஸ் கோடாக மாற்றினது எனக்கு எனக்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷன் அதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எங்களுக்கு அந்த ஒரு எக்ஸ்போசர் இருக்குது. அதை பேஸ் பண்ணி அந்த நாலேஜை வச்சு நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும், இந்த போயிங் செவன் எயிட் செவனை பொறுத்த வரைக்கும் Dreamliner, it is completely automated system, completely fully automated system.
Okay
அது மட்டும் இல்லாமல் ஃபெயில் சேஃப் டெக்னாலஜி எக்கச்சக்கமாக இருக்குது. ரிடண்டன்ட் டெக்னாலஜி மூணு three different kind of redundant sensors இருக்குது ஒவ்வொரு சிஸ்டத்துலையும்.
ஓகே, டிஃபால்ட்டாக அதுவே எல்லாம் பண்ணிடும்.
டிஃபால்ட் அதுவே இருக்குது.
ஓகே
எந்த ஒரு சூழல்லையும் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விங்கில் விங்கில் இப்படி இருக்குது, இப்போ ஃப்ளைட் இருக்குது, ரெண்டு பக்கம் விங் இருக்குது. அந்த விங்கில் தான் என்ஜின் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த என்ஜினுக்கு அந்த விங்கினுடைய எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் இருக்கும், ஒரு நீளமான ஒரு சர்ஃபேஸ் இருக்கும். அது வந்து என்ன பண்ணுன்னா இப்படி ஏறும், இப்படி இறங்கும். இதுதான் லிஃப்ட்டையும் ட்ராகையும் கிரியேட் பண்ணுறது. அப்போ நீங்கள் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுறப்ப டேக் ஆஃப் ஆகும்போதும் லிஃப்ட்டு வந்து ட்ராக் கிரியேட் பண்ணால் தான், லிஃப்ட் கிரியேட் பண்ணால் தான் ட்ரா மேலே ஏறும். அப்போ அந்த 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 ஃப்ளா ஃப்ளாப் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணணும். எத்தனை டிகிரியில் ஒர்க் பண்ணணும்? அஞ்சுலேருந்து ஃபிஃப்டீன் டிகிரிக்குள்ளே ஒர்க் பண்ணணும். இதுக்கு மேலே போனால் லிஃப்ட் ஆகாது, கீழே வந்தால் ட்ராக் ஆகாது. இப்படி இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அது போகாது. அதுக்குன்னு ஆட்டோமேட்டட் சிஸ்டம் இருக்குது. எந்த சுச்சுவேஷனில் எவ்வளவு போகணுன்றதுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கு மேலே அது போகாது. அப்படி இருந்தும் வந்து நம்மளுக்கு இந்த நீங்கள் ஃப்ளைட்டு பார்த்துருப்பீங்க, நீங்கள் மேலே ஏறும் போதும் டேக் ஆஃப் ஆயிடுச்சு. டேக் ஆஃப் ஆகி ஒரு ஒரு லெவலுக்கு மேலே லிஃப்ட் ஆக மாட்டேங்குது, கிளைம்ப் ஆகலை. That means it is not occurred a rate of climb velocity.
Okay okay
அந்த rate of climb velocity achieve பண்ண முடியலை. அதால் த்ரஸ்ட்டு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல அந்த நேரத்தில். ஏன்னா த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோ பேஸ் பண்ணி தான் நீங்கள் ஸ்பீடை செட் பண்ணணும். அப்போ ஸ்பீடு வந்து we one, VR, we டூன்னு இருக்குது, மூணு ஸ்பீடு இருக்குது. We one வந்து நீங்கள் வந்து அந்த ரன்வே எண்டில் போய் டேக் ஆஃப் ஆகுதுல்ல, நோஸ் அப் பண்ணி டேக் ஆஃப் ஆகுது, அந்த இடத்துல போ போகிற வரைக்கும் we one speed.
அது டேக் ஆஃப் ஆன பிறகு V two V R speed, V R ஸ்பீடில் தான் த்ராட்டில் கொடுத்து மேலே ஏற்றி நோஸ் அப் பண்ணி மேலே ஏற்றணும். அதுக்கு அடுத்து we do speed achieve ஆகணும். அச்சீவ் ஆனால் தான் அந்த ரிக்வயர்டு ஹைட்டு போய் மேலே ஏறும். ஸோ இந்த மூணு ஸ்பீடு எப்போ எதை பேஸ் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா, இதனுடைய runway speed, atmosphere, weather condition, thrust weight ratio, lift, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அந்த டிசிஷன் எடுப்பாங்க. ஏர்போர்ட்டோட வெயிட் எப்படி இருக்குது, இத்தனையும் பேஸ் பண்ணி. அப்போ நீங்கள் வந்து இந்த ஃப்ளாப்பு இருக்குது, இந்த இதுலேயே நீங்கள் வந்து விங்ஸில் இருக்கிறது ஃப்ளாப்பு, இது ட்ராக் அண்ட் லிஃப்ட் க்ரியேட் பண்ணுது, இப்படி ட்ராக் அண்ட் லிஃப்ட் க்ரியேட் பண்ணுது. டெய்ல் எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து ஒரு சின்ன நீளமாக நீட்டிகிட்டு இருக்கும். இது வந்து பேர் ரட்டார்னு பேர். அது வந்து இப்படி திருப்பும், இப்படி திருப்பும். அப்போ இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஃப்ளைட்டு இந்த பக்கம் போகும், இப்படி திரும்பிச்சுன்னா ஃப்ளைட்டு இந்த பக்கம் போகும். அதே மாதிரி ரொட்டேஷன் மாறும். அதே மாதிரி அதில் வந்து எலிவேட்டர்னு ஒன்று இருக்குது, கீழே சின்ன விங்ஸ் இருக்கும். அந்த எலிவேட்டர் வந்து மேலே போச்சு, அப் அண்ட் டவுன் போச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மேலே ஏறுறது இறங்குறது கண்ட்ரோல் பண்ணும். இதை தாண்டி வந்து எயில்ரான்ஸ்னு பேர், எயில்ரான்ஸ்னு பேர். அது வந்து ஃப்ளாப்புக்கு பக்கத்துலேயே இருக்கும். இது வந்து ஃப்ளைட்டு வந்து இப்படி போகிறப்ப இப்படி திரும்பி அப்படியே டேக் ஆஃப் ஆகும். இப்படி திரும்ப பாத்தீங்க, இப்படி போகிறப்ப வந்து இப்படி சாஞ்சு தான் திரும்பும்.
ம்
அது பண்ணுறது அந்த அதனுடைய வேலை. இப்போ இது எல்லாமே comes under the fly by wire control system.
Okay ஆ ஆ
இது எல்லாமே ஆட்டோமேட்டடு, ஆட்டோ பைலட்டில் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும்.
ஓகே
மேனுவல் பைலட்டும் இன்டர்வீன் பண்ணலாம், பைலட்டும் சுச்சுவேஷனை பொறுத்து மாடிஃபை பண்ணலாம். எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜருக்கு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட் எக்ஸீட் ஆகக்கூடாது. இப்போ இத்தனையும் இருக்குது. இதை தாண்டி இன்னொரு பேராமீட்டர், முக்கியமான பேராமீட்டர் என்னென்னா சென்டர் ஆஃப் கிராவிட்டி. அதுக்கு பேர் ரியர் சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு பேர். சென்டர் ஆஃப் கிராவிட்டி சென்டரில் இருக்கணும்.
ம்
சென்டர் ஆஃப் கிராவிட்டி பின்னால் போச்சுன்னா அதுக்கு பேர் ரியர் சென்டர் ஆஃப் கிராவிட்டி. பின்னால் சென்டர் ஆஃப் கிராவிட்டி போச்சு அப்படின்னா லிஃப்ட் ஆகாது.
ஓகே. இப்போ வெயிட் எதுவும் பின்னாடி நிறையா இருந்திருக்கா?
அது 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 லிஃப்ட் ஆகாது.
ஓ ஓ
அப்போ எப்படி வெயிட் ஆகும்? மூணு இருக்குது, மூணு டேங்க் இருக்குது. Centre tank, fuselage tank, rear tank, front tank. நார்மலாக ஃபஸ்ட்டு சென்டர் டேங்கை தான் வந்து யூஸ் பண்ணும், அப்புறம் ரியர் டேங்க்.
ம்
இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் லிட்டர் மூணு டேங்க்கும் பத்தும். இவங்க எவ்வளவு டேங்க்கு எதில் ஃபில்லப் பண்ணாங்கன்னு தெரியாது, எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு.
ஓ, ஃபியூல் டேங்க் சென்ட்ரலில் பண்ணியிருக்கணும்.
ஃபியூயல் டேங்க், ஆமாம், எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும்.
சரி, அதாவது ஏதாவது ஒன்றில் கூட இருந்தால் கூட அது பிரச்சனையா?
கூட இருந்தால் கூட பிரச்சனை. அப்போ நீங்கள் லோடு பேலன்ஸ் பண்ணணும்.
ஃபியூல் நிறைய பண்ணியிருக்காங்களோ?
ஃபியூயல் நிறையா பண்ணியிருக்கலாம். ரியர் டேங்க்கில் ஃபியூயல் அதிகமாக இருந்திருக்கலாம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அகமதாபாத்தில் போய் லோட் பண்ணுறாங்க, லக்கேஜ் லோட் பண்ணுறாங்க, கார்கோ லோட் பண்ணுறாங்க. அப்போ லக்கேஜும் கார்கோவும் லோட் பண்ணும் பொழுது அந்த கார்கோ வெயிட்டை வந்து பேலன்ஸாக பண்ணலைன்னா ரியரில் வெயிட் கூடிருச்சு அப்படின்னா லிஃப்ட் கிடைக்காது.
Okay okay.
Lift கிடைக்காது, சென்டர் ஆஃப் கிராவிட்டி மாறிடும். ஆனால் இதெல்லாம் கரெக்ட் பண்ணுறதுக்கு பைலட்டுக்கு தெரியும், எந்த இடத்துல எது பிராச பிரச்சனை இருக்குது அப்படின்றது பைலட்டுக்கு தெரியும்.
ம் ம்.
அவங்களால இண்டிகேஷன் கொடுக்கும். நூறுக்கு மேற்பட்ட பேஜஸ் இருக்குது, ஹெட்அப் டிஸ்பிளேலே வரும். நாங்கள் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டுக்கே நூற்றி முப்பத்தாறு பேஜ் டிசைன் பண்ணியிருக்கோம் ஹெட்அப் டிஸ்பிளேல.
ம்.
இப்போ ஒவ்வொரு பேஜ் வந்து ஒரு சிஸ்டத்தை சொல்லும். ஃபியூசிலாஜை பற்றி ஒரு பேஜ் இருக்கும், உள்ள இன்டீரியரில் இருக்கக்கூடிய என்வரன்மெண்ட்டு டெம்பரேச்சரை பற்றி ஒரு பேஜ் இருக்கும், ரெண்டு இது அதாவது கியர், லேண்டிங் கியர், லேண்டிங் கியரை பற்றி ஒரு பேஜ் இருக்கும், அப்புறம் விங்கை பற்றி ஒரு பேஜ் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் ஒரு பேஜ் இருக்கும். நூற்றி முப்பத்தாறு பேஜ் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டுக்கு இருக்குது. இது வந்து சிவிலியன் ஏர்கிராஃப்ட், எத்தனை பேஜ் இருக்கும் அத்தனையுமே வந்து எவ்ரி திங் is பெர்ஃபெக்ட்னு சொல்கிறதுக்கு ஆட்டோ செக் பண்ணி ஆட்டோவே செக் பண்ணி சொல்கிறதுக்கு சிஸ்டம் இருக்குது.
ம்.
எல்லாமே க்ரீன் கொடுக்கும். ஆனால் எது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எதனால டேக் ஆஃப் ஆகலை, சில பேராமீட்டர் வந்து pilot has to take a decision. V one speed, V two speed, V R ஸ்பீடை டிசைட் பண்ணுறது பைலட்டு,
ம்.
இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு. ஆட்டோ ஆட்டோ பைலட்டில் போட்டால் அதுவும் போகும். ஆனால் அதில் ஏதாவது ஒரு ஹியூமன் எரர் நடந்திருந்தால் ஒரு வேளை இதுக்கான ஆய்வு. நீங்கள் இதில் வந்து இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பாட்டு என்னென்னா, எஃப்ஏ டெக்குன்னு ஒன்று பேர்.
ம் ம்.
எஃப்ஏ டெக்குனா fully automated digital engine control சிஸ்டம்னு பேர். இது வந்து த்ரஸ்ட்டை மேனேஜ் பண்ணக்கூடிய control system, fully automated. Thrust weight ratio எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுவோம். இதில் சாஃப்ட்வேர் கிளிச்சு ஹார்ட்வேர் கிளிச்சு வந்தால், எலக்ட்ரானிக்ஸ் ப்ராப்ளம் வந்தால் ரெண்டு என்ஜினும் டபக்குன்னு ஆஃப் ஆயிரும்.
ம் ம்.
அதுக்கு சான்சஸ் are தேர். ஆனால் அது வராது. ரெண்டன்சி இருக்குது, அது வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ரேர். அப்படி வந்து ஒரு வேளை இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சா, சவுண்டு வந்துச்சுன்னு சொன்னாங்க, திடீர்னு ஒரு சவுண்டு வந்துச்சுன்னா ஏன் மேடே மேடே மேடேன்னு சொல்கிறாரு?
ம். ம்.
ரெண்டு இன்ஜின் போச்சு.
ம் ம் ம்.
ஒருவேளை ரெண்டு இன்ஜின் போயிடுச்சு, இனிமேல் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கிராஸ் ஆக போகுது அப்படின்னு நினச்சி தானே சொல்லியிருக்கணும்.
அது திருப்பி ரிப்ளை பண்ணுறதுக்குள்ளே விபத்து நடந்துருக்கு.
அதுக்குள்ளே போயிடுச்சு, அதுக்குள்ளே டைமே இல்லை.
ம்.
அப்போ லோ ஆல்டிடியூடில் போகிறது, லிஃப்ட் கிடைக்க மாட்டேது. லிஃப்ட் கிடைக்கல அப்படின்னா it is trying its level best to take off or acquire the required climb up velocity speed. அப்போ வந்து என்னது, அது லேண்டிங் கியர் ஓப்பனாக இருக்குது, ஃப்ளாப் வந்து ரொம்ப அதிகமாயிருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஃப்ளாப் மேலே போயிடுச்சு, அப்படி லேண்டிங் கியர் ஓப்பனாக இருந்து ஃப்ளாப் மேலே போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ளைட்டு கீழே தான் வரும், மேலே போகாது.
ம் ம்.
அப்போ மேலே போகாத காரணம் என்ன, ஃப்ளாப்பை கூட நீங்கள் இறக்கலாம், இறக்கி லிஃப்ட்டை க்ரியேட் பண்ணலாம். ஆனால் த்ரஸ்ட் இல்லாமல் போச்சுன்னா
ம்
வெயிட் ரேஷியோ அதிகமாகிடுச்சுன்னா, த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோ அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு லிஃப்ட் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டுச்சா அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து ஃப்ளைட் ரெக்கார்டர் கருப்பு பெட்டி வந்த பிறகு தான் தெரியும். எஃப்டிஆரும் சிபிஆரும் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டரும் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரும் வந்த பிறகு தான். ஏன்னா அதில் அனைத்து சிஸ்டம் பேராமீட்டர்ஸும் செகண்ட்ஸ் வைஸாக ரெக்கார்ட் ஆயிரும். அது வந்த பிறகு தான் நம்மளுக்கு தெரியும் எதனால் போச்சு அப்படின்னு. ஃப்ளாப்பு ஃப்ளாப்பு ட்ரிம்மு த்ரஸ்ட்டு மூணு தான் மேஜர். இப்போ ஃப்ளாப் ஒர்க் பண்ணலையா, ட்ரிம் ஒர்க் பண்ணலையா, த்ரஸ்ட் ஒர்க் பண்ணலையா, மூணு. அப்போ ரெக்கார்டு த்ரஸ்ட் ஏன் கிடைக்கல? ரிக்கர்டு த்ரஸ்ட் கிடைக்காம போகிறதுக்கு காரணம் சென்டர் ஆஃப் கிராவிட்டி மாறி இருந்துச்சா, ரியருக்கு போயிருச்சா? அப்போ ரியருக்கு போச்சுன்னா லோடிங் பண்ணவன் பிரச்சனையா, கிரவுண்ட் ஸ்டாஃப் பிரச்சனையா, அதை கவனிக்காமல் போட்டானா? இத்தனையும் அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும்.
ஸோ அதுக்கு முன்னாடி வரையும் சொல்ல முடியாது. ஆனால் இது இந்த அந்த காரணங்களால் இது இந்த விபத்து நடந்திருக்கலாம் அப்படிங்கிற அந்த பல்வேறு விஷயங்களை நீங்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன் ஒவ்வொரு ஃப்ளைட்டு எடுக்கும் போதும் இந்த மாதிரி காரணிகளை வந்து ஆய்வு செய்வாங்களா அவங்க?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எல்லாத்தையுமே வந்து அதான் சொன்னேன், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்குன்னு. ஒவ்வொன்றுக்குமே ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்குது. எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு அதை எல்லா பேராமீட்டரும் செக்லிஸ்ட்லாம் பார்த்து கரெக்டான தான் எடுப்பாங்க. அது வந்து ஒருவேளை ஹியூமன் எரரில் அதை மிஸ் பண்ணிட்டாங்களோ, ஓவர்லோட் ஆயிடுச்சோ, சென்டர் ஆஃப் கிராவிட்டி போயிடுச்சோ, இல்லை வந்து என்ஜின் ஃபால்ட்டு வந்து திடீர்னு சாஃப்ட்வேர் கிளிச்சஸ்னால வந்துச்சா, இல்லை ஹார்ட்வேர் கிளிச்சஸ்னால வந்துச்சா, இல்லை ஃபியூசிலாஜி ஃபியூ ஃபியூயல் கரெக்ட் ஃபியூயல் வந்து கண்டாமினேஷன் ஆயிடுச்சா தெரியாது.
ம்
ஃபியூயல் கண்டாமினேஷன் ஆகி ஃபியூயல் ஃப்ளோ கர கிடைக்காம போய் இன்ஜின் ஸ்டாப் ஆகிருக்கலாம்.
ம் ம் ம்
அதனால நடந்துச்சா இல்லைன்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து இனி போக போக தான் தெரியும்.
ம் ஃபியூல் கண்டாமினேஷன்னா பழைய ஃபியூலாக இருக்கிறதா?
பழைய ஃபியூயலோ இல்லை வந்து ஃபியூயலில் வந்து மைக்ரோ ஆர்கனிசம் டெவலப் ஆகிருக்கிறதோ அந்த கண்டாமினேஷன் ஆமாம் அந்த அந்த மாதிரி ஆகி ஃபியூயல் வால்வில் கரெக்டாக போகாமல் போகாமல் அடைச்சி அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா.
அதான் கண்டாமினேஷனாலே மைக்ரோ ஆர்கானிசம் வந்தால் தான் உண்டு. ஆ ம் ம் ம்
ஆனால் ஏற்கனவே வந்த ஃப்ளைட்டு தான் அது.
ம் ம்
நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் டெல்லியிலேருந்து சென்னைக்கு வந்து அதே ஃப்ளைட்டில் தான் வந்தேன். நான் seven Eight செவனில் ட்ரீம் லைனரில் தான் வந்தேன்.
okay okay okay.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு எனக்கு, ஒன்றும் ரொம்ப நல்லா இருந்தது, கரெக்டாக தான் இருந்துச்சு.
ஓ ஓ ஆ ஆ ம்
அதே ஃப்ளைட்டு தான் அது அது அந்த ஃப்ளைட்டாக இருந்ததில்ல, but same flight goes to London.
ம்
Ahmedabad வந்து Delhi to Ahmedabad, Ahmedabad to London போகுது அதே ஃப்ளைட்.
ம் ம் ம்
ஆனால் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அது.
ஃப்ளைட்டு பழசு, பைலட்டு அனுபவம், இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்காது.
ஃப்ளைட்டு பழசு அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொரு பார்ட்ஸையுமே செக் பண்ணுவாங்கல்ல. அது வந்து ஓவர் ஆயில் பண்ணி அதை வந்து நீங்கள் மெயின்டெனன்ஸில் சரியில்லைன்னா ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
ப்ராப்ளம்னா அதை சரி பண்ணுவாங்க. ஒரு சின்ன ப்ராப்ளம் கிளிச்சு கூட இருக்கக்கூடாது. அது வந்து ஃப்ளைட்டு பழசாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் அந்த கிளிச்சஸ் எல்லாம் இல்லாமல் தான் இல்லாமல் இருக்கணும். இருக்கு அதை வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் மெயின்டைன் பண்ணணும். ஏர்க்ராஃப்ட் மெயின்டெனன்ஸ் டீம் மெயின்டைன் பண்ணணும். இன்ஜினியரிங் டீம் இருக்குது, மெயின்டெனன்ஸ் டீம் இருக்குது, கம்யூனிகேஷன் டீம் இருக்குது, என்ஜின் டீம் இருக்குது, ஃபியூசலாஜி டீம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு டீமும் வந்து காக்பிட் டீம் இருக்குது. ஒவ்வொரு டீமும் அதை வந்து செக் பண்ணி அதை ஓகே பண்ணால் தான் நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். அப்போ அதுக்குரிய டைம், அதுக்குரிய நேரம், அதுக்குரிய காலம் கரெக்டாக நடந்துச்சா இல்லையான்றதை செக் பண்ணி பார்க்கணும். பண்ணி பண்ணுவாங்க, நார்மலாக அது நடக்கும். இல்லைன்னா அந்த நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால ஃப்ளைட்டில் போக முடியுமா?
இப்படி யோசிக்க ஆரம்பிச்சோன்னா எதுலேயுமே போக முடியாது. ஏன்னா ரொம்ப பாதுகாப்பான பயணம் ட்ரெயின் பயணம் தான் சொல்லுவாங்க. செலவும் குறைவு, பாதுகாப்பும் சொல்லுறது இந்திய நம்ம ரயில் பயணம் தான். அது சில சமயம் விபத்தை பார்க்கும்போது மனசு திக்கு திக்குங்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ட்ரெயினில் விபத்து, பஸ்ஸு ட்ர ட்ர ஆக்சிடென்ட் தான் அதிக அடிக்கடி நடக்கும்.
அடிக்கடி நடக்கும்.
பஸ்ஸு, லாரி, பைக்கில் மோதலுங்கிற செய்தி பத்து நாளைக்கு ஒருக்க ஏதாவது பேப்பரில் வந்துடும்.
ம் ம் இது அரிதிலும் அரிதாக தான் நடக்கும்.
ட்ரெயின் ரொம்ப அரிது நடக்கும், ஃப்ளைட்டும் அதை விட அரிது தான்.
ஃப்ளைட்டு அரிதிலும் அரிது அரிது.
ம் ம் ம்
ஃப்ளைட் வந்து is one of the safest journey flight தான்.
ம் ம் கப்பலை விட.
ஆமாம், கப்பலை விட ஃப்ளைட்டு தான் சேஃபஸ்ட் ஜேர்னி. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு. எல்லா ரிடண்டன்ட் கண்டிஷன்ஸையும் மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
அதையும் தாண்டி இந்த மாதிரி வருது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அது எதனால? இல்லை அஜாக்கிரதையினாலயா, இல்லை ஓவர்லோடுனாலயா, இல்லை வந்து திடீர் ஃபியூயல் ஓவர் ஃபியூயல் கண்டாமினேஷனா, ஓவர்லோடா, இல்லை வந்து த்ரஸ்ட்டு வெயிட் ரேஷியோ மா கரெக்டாக இல்லையா, அதுக்குரிய எனஃப் த்ரஸ்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து டேக் ஆஃப் ஆக முடியலையா?
ஃபியூயல் ஃபியூயல் கண்டாமினேஷனா, ஓவர்லோடா? ம் ம்
இப்போ இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணால் தான் நமக்கு தெரியும்.
ம் இருந்தாலும் யாராவது ஒருத்தர் இதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கணும்ல. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு பொறுப்பு, நட்டையீடு கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தருக்கும், அந்த நிறுவனம் நட்டையீடு கொடுக்க போகுது. இப்போ என்ன அப்படிங்கிற ஒரு பொறுப்பு ஒன்று இருக்குல்ல. நான் ஒரு கேப்டனை நம்பி தான் கப்பலில் உட்காடுறோம், பைலட்டை நம்பி தான் விமானத்துக்கு போகிறோம். ஒவ்வொரு ஸ்டேட்டும் அந்தந்த சிஎம்மை நம்பி தான் இருக்குது. ஒரு பிரச்சனைனா சிஎம்மை தானே கேள்வி கேட்குறோம், பிரதம மந்திரியை கேள்வி கேட்குறோம். அந்த மாதிரி இதுக்கு யார் ஒரு நேரடியான ஒரு பொறுப்பு ஏற்றுக்கொள்வதுன்னா யாரை நீங்கள் சொல்லுவீங்க?
அதாவது ரெண்டு விஷயமா நீங்கள் பார்க்கணும். ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி எல்லா டெஸ்ட்டும் கிளியர் ஆகி அதுக்குரிய டேட்டா கம்ப்ளீட்டாக இருந்துச்சுன்னா டாட்டா மேலே எந்த பிரச்சனையும் வராது.
ம்
அதையும் தாண்டி technical glitch due to the machine, flying machine அப்படின்னா அதுக்கு வந்து Boeing has to take responsible.
ம் ம்
அப்போ அந்த அது வந்து ஃபெயிலியர் அனாலிசிஸில் தான் உங்களுக்கு தெரிய வரும்.
ம் ம்
எங்கள் சிஸ்டம் ஒழுங்காக இருந்தது, நீ சரியாக பண்ணல, நீ மெயின மெயின்டெனன்ஸ் சரியாக பண்ணல, பைலட் எரர், பைலட் இது மாதிரி ராங் டிசிஷன் எடுத்தார், பைலட் இப்படி போயிருக்கக்கூடாது, இந்த ஸ்பீட் அச்சீவ் பண்ணியிருக்கக்கூடாது, த்ர த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோ இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் டேக் ஆஃப் ஆகிருக்கக்கூடாது,
ம்
நீ வந்து இதெல்லாம் செக் பண்ணியிருந்துருக்கணும் இப்படின்னு சொல்ல வேண்டிய போயிங் வந்து இவங்கள சொல்கிறதும் இவங்க வந்து இதை சொல்கிறதும் அந்த டேட்டா நம்மளுடைய ரெக்கார்டை பார்த்து தான் சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம எதுவும் சொல்லிட முடியாது.
நம்மளாம் ஒன்றும் யார் இதுன்னு.
கண்டிப்பாக. இருந்தாலும் வந்து ஒரு விபத்து நடைபெறுவதற்கான காரணிகள் என்னவாகலாம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அதில் ஒரு ஆய்வு அறிஞர் என்கின்ற அடிப்படையில், அந்த ஏரோநாட்டிக்கல் சயின்ஸ் படித்தவங்கிற அடிப்படையில் இது ஒரு விழிப்புணர்வு காணொலியாக மக்களுக்கு பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அரசியல் ரீதியாக பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நீங்களே அரசியல் ரீதியாக நிறைய பேசுவீங்க.
ஆமாம்,
சர்வதேச அரசியல், லோக்கல் அரசியல், ஹைப்பர் அருப்புக்கோட்டையிலேருந்து அமெரிக்கா வரையும் நம்ம அரசியல் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், அது வேற.
ஆமாம் ஆமாம்.
பட் இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயத்தையும் மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது.
ம் நம்ம அந்த துறையிலேருந்து வந்திருக்கோம், அதனால்
டெக்னிக்கலாகவும் ஆ அதான் சொல்கிறேன். அதனால் அது ரொம்ப நுட்பமான புள்ளிங்கனால அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப தொட்டு சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.